2011ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணியில் VCK, பாமக இருந்தும் தோற்று போனது திமுக. 2016 தேர்தலிலும் தோல்வி. 2021 தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் தயவாலும் பொய் வாக்குறுதிகளாலும் வெற்றி. ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு இருந்த கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இருந்தது இல்லை. கடைசியாக நடந்த 3 சட்டசபை தேர்தலிலும் கூட்டணியை மாற்றி இருக்கிறது திமுக. இப்போது 2021 சட்டமன்றத்திற்கு இருந்த கூட்டணி அப்படியே தொடருமா என்று குழப்பத்தில் உள்ளது திமுக. திமுகவோடு புதிதாக இணக்கமாயிருக்கும் கமலஹாசனுக்கும் கருணாசுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதாக பழைய கூட்டணி தலைவர்கள் புலம்புகிறார்கள். திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை VCK தலைவர் thirumavalavan தவிர்க்க வேண்டும் என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் பொது மேடையிலேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கே பாலகிருஷ்ணன் திமுக அரசில் போலீஸ் அச்சுறுத்தல் அதிகம் என்று கட்சியின் தேசிய மாநாட்டில் பேசுகிறார். குற்றம் சாட்ட வேண்டும் என்றே குற்றம் சாட்டுபவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்று சேகர் பாபு கூட்டணி தலைவர்களை உதாசீனப்படுத்துகிறார். திமுகவின் குறைகளை சொல்வோம் என்று கொடிக்கம்பம் அகற்றும் விஷயத்திலும் தினம் தினம் எதிர்ப்பு குரல் எழுப்புகிறார் கம்யூனிஸ்ட் கட்சியின் பே சண்முகம். congress கட்சி எந்த காலத்திலும் கூட்டணி தர்மத்தை மீறியது இல்லை, திமுக தான் மீறும் என்று congress முன்னாள் மத்திய அமைச்சர் நாராயணசாமி பேட்டி கொடுக்கிறார். செல்வ பெருந்தகைக்கு துணை முதல்வர் பதவி வேண்டும் என அந்த கட்சியே போஸ்டர் அடித்து ஒட்டுகிறது. டெல்லி மேலிடத்திற்கு கடிதம் எழுதி திமுக ஆட்சியில் பங்கு வேண்டும் என congress தலைவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். திமுகவை மட்டுமே நம்பி கட்சி நடத்தவில்லை, தேர்தல் கூட்டணி எப்படி வேண்டுமானாலும் மாறும் என்கிறார் VCK Thirumavalavan. வைகோவுக்கு ராஜ்யசபா சீட் இல்லை என்று திமுக கைவிரித்து விட்டதால் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் மதிமுக தவிக்கிறது. இத்தனை குழப்பங்கள் இருக்கும்போது எப்படி தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று குழப்பத்தோடு பகல் கனவில் மிதக்கிறார் stalin. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.